அடுத்தபடியாக சகோதரர் கேட்குறாங்க, பற்களை சரி செய்து கொள்ளலாமா? அகலமாக இருக்கிறது, கம்பிகளை போட்டு பற்களுக்கென்று பொருத்தப்படுகிற அந்த கம்பிகளை போட்டு பற்களை சரி செய்து கொள்ளலாமா? இது மார்க்கத்தில் கூடுமான்னு கேட்குறாங்க. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சில முறைகளை, சில வழிமுறைகளை நீங்கள் செய்கிற பொழுது இறைவனின் சாபத்தை பெற்று விடுவீர்கள் என்று வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அது என்ன முறை, என்ன வழிமுறை அப்படின்றத சஹீ புகாரியிலே நாம் பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதரவர்கள் கூறுகிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் பச்சை குத்தி விடுகிறாரோ, பச்சை குத்தி கொள்கிறாரோ, அதே போன்று அழகிற்காக ஒட்டுமுடி வைப்பவர், ஒட்டுமுடி வைத்து கொள்பவர், பற்களை அறத்தால் தேய்த்து அந்த வரிசையை சரிப்படுத்துகிறவங்க, இவங்களையெல்லாம் அல்லாஹ் சபிக்கிறான், அல்லாஹுவின் சாபம் இறங்குகிறது என்று அல்லாஹுவின் தூதரவர்கள் வன்மையாய் கண்டித்திருக்கிறார்கள். அப்போ பச்சை குத்தக்கூடாது, பச்சை குத்தி விடக்கூடாது, ஒட்டுமுடி வைக்கக்கூடாது, வைத்து விடக்கூடாது. பற்களின் வரிசையை, பல்லு மேலே கீழையுமா இருக்கும், அழகுக்காக அப்படியே அறத்தால் தேய்த்து அதை வரிசைப்படுத்துவது, இது போன்ற காரியங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய காரியம் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவத்திற்காக பற்களினுடைய வரிசைகள் அழகிற்காக அல்லாமல் அதனுடைய இடையூறு ஏற்படுகிறது, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, சாப்பிட முடியல, அல்லது தனக்கென்று ஒரு நிர்பந்தமான சூழல் ஏற்படுகிறது, மிக அகலகலமாக இருக்கிறது, இது போன்ற சூழலுக்காக பற்களிலே கம்பிகளை வைத்து கட்டுவதோ அல்லது பற்களுக்கென்று அதற்கென்று தனிப்பட்ட மிஷின்கள் மூலமாய் அந்த பற்களை சரி செய்து கொள்வதோ, இது அழகிற்காக சரி செய்வது என்று வராது. நல்லா இருக்கிற பல்லை வெட்டி அதை நீட்டாக வரிசைப்படுத்தி அது சரிப்படுத்துவது அழகிற்காக என்று வரும். இங்கே பல்ல அழகாகவே இல்லை, ஏற்கனவே இங்கே மோசமாக இருக்கிறது, அகலகலமாக இருக்கிறது, பல்லு ரொம்ப இடையூறு ஏற்படுத்துகிறது. இது மாதிரியான சூழல்ல மார்க்கத்தின் அடிப்படையில் மருத்துவத்திற்காக அந்த பற்கள் அகலமாய் இருக்கிற பற்களை நாம் நெருக்குவதற்கென்று அதற்கென்று சில கருவிகள் இருக்கிறது, கம்பிகள் பொருத்துவார்கள். அதற்கென்று சமீப காலத்தில் அறிவியல் வளர்ச்சியில் மிஷின்கள் இருக்கிறது. குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் அதை நெருக்குவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி தருகிறார்கள். மருத்துவத்திற்காக செய்து கொள்ளலாம். அல்லாஹுவின் தூதர் காலத்தில் அர்ஃபஜா அப்படின்ற ஒரு நபித்தோழர், பொதுவாகவே ஆண்களுக்கு தங்கம் அனுமதி கிடையாது, தங்கம் ஹராம், தடுக்கப்பட்டிருக்கிறார், தங்க ஆபரணங்களை அணியக்கூடாது, இது ஆண்களுக்கு தடை, ஹராம். இந்த அர்ஃபஜான்ற நபித்தோழர் அறிவிக்கிறாங்க, சுனன் நசாயி என்கிற நபிமொழி தொகுப்புல 5070வது செய்தியாக பார்க்கலாம். உசீப அன்ஃபுஹு யௌமல் குலாப் ஃபில் ஜாஹிலியா, அறியாமை காலத்தில் சண்டை நடந்தது, அந்த சண்டையில் என் மூக்கு உடஞ்சி போயிருச்சு, மூக்கில் அடிக்கிறாங்க, மூக்கு உடஞ்சிருச்சு அறியாமை காலத்தில் ஏற்பட்ட சண்டையில். ஃபத்தகத அன்ஃபம் மின் வரக், வெள்ளியிலான ஒரு மூக்கை நான் செஞ்சு பொருத்திக்கிட்டேன். மூக்கை ஃபுல்லாக செதைச்சு உடைச்சிட்டாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறேன், அது மாதிரி வெள்ளியிலான ஒரு மூக்கை எடுத்து பொருத்தினேன். அன்தன்ன அழகி, அது என் உடலுக்கு ஏற்றதா இல்லை, ரொம்ப ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க ஒரு கெட்ட வாடை வீசக்கூடியதாக அந்த வெள்ளி மூக்கு ஆயிருச்சு. அமரகுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த செய்தியை போய் சொன்னால் அவங்க கட்டளையிட்டாங்க, ஐயத்தஹித அம்ஃபம் மின் தஹபு, தங்கத்திலான ஒரு மூக்கை நீ செஞ்சு பொருத்திக்கோ, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இதை எனக்கு கட்டளையிட்டாங்கன்னு அர்ஃபஜா பின் அசாது ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஆதாரபூர்வமான செய்தியிலே பார்க்கிறோம். அப்போ வெள்ளி வந்து மனித உடலுக்கு ஏற்புடையதா ஏற்றதா இருக்காது. அது வைத்ததற்கு பிறகு அது கொஞ்சம் அருவருக்கத்தக்க ஸ்மெல்ல வீசுது. அந்த பொருட்கள் அந்த பொருட்களாகவே மாறிவிடுகிற பொழுது இப்போ தங்க மூக்கை நீ பொருத்திக்கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிட்டாங்க, அனுமதி கொடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இப்போ மருத்துவத்திற்காக தங்க மூக்கையே வைத்து கொள்ளலாம் என்று ஒரு ஆண் நபி தோழருக்கு ரசூலுல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறாங்க. இப்போ மருத்துவத்திற்காக இடைவெளியாக இருக்கிற அல்லது முன்பின் மேலும் கீழுமா இருக்கிற அல்லது இடையூறை ஏற்படுத்துகிற, டிஸ்டர்பாக இருக்குது, சாப்பிட முடியல, பற்கள் ரொம்ப வலியாக இருக்கிறது, பெயினாக இருக்கிறது என்பதற்காக மருத்துவத்திற்காக பற்களை ஒருவர் சரி செய்து கொண்டாலோ, அதற்கென்று கிளிப்புகளை போட்டுக்கொண்டாலோ, அந்த அகல வரிசையை நெருக்கிப்படுத்தி அந்த ஈர்களுக்கும் பற்களுக்கும் சுகமளித்தாலோ தாராளமாய் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான். இந்த மாதிரி மருத்துவத்திற்காக பற்களை அகலமாயிருக்கிற பற்களை நெருக்கிக் கொள்வதில் எந்த குற்றமும் இல்லை, இதை இஸ்லாம் அனுமதிக்கிறது என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.